ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் என்ன டைம் பாஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இல்லை, இது ரெண்டு நாள் ஆச்சு. நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஃப்ளிப்கார்டு எனக்கு டைம் பாஸ் ஆகலை, நைட்டு வந்து ரொம்ப தூக்கம் வரல அப்படின்னா இந்த ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாவது போய் நோண்டிக்கிட்டே இருப்பேன். நோண்டிக்கிட்டே இருந்துட்டு ஆர்டர் பண்ணேங்க. அதாவது ஒரு நாலு நாளைக்கு முன்னே பண்ணேன். ஃபுல்லாக தூக்கமே வரல சரியா, ஒரு நாலு நாள் ஆச்சு தூக்கம் வராமல். என்ன பண்ணேன் அப்படின்னா, பண்ணுறேன் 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 எனக்கு எல்லாமே சரி ஓகே. நமக்கு தூக்கம் வராத டைமு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரி இதை இதை சர்ச் பண்ணுவோம் இதை சர்ச் பண்ணுவோம்னு யூடியூப்பில் போய் பார்த்துட்டு இருப்போம். யூடியூப்பை எவ்வளோ நேரம் தான் நம்ம பார்ப்போம். அப்போ நான் என்ன பண்ணேன், சரி ஃப்ளிப்கார்டு போவோம் அப்படின்ட்டு ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு நிஜமாக சொல்கிறேன், நிறைய வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஒன்று பண்ணேன், ரெண்டு பண்ணேன், மூணு பண்ணேன், நாலு பண்ணேன். அந்த இப்போ டெய்லி வீட்டில் ஃப்ளிப்கா ஃப்ளிப்கார்ட்டில் உள்ள இது வந்து ஆர்டர் பண்ணது டெய்லி வருது. சரியா? ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, மைண்டை வந்து நம்ம அப்படியே யோசிச்சுக்கிட்டே தூக்கம் வரல அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். யோசிக்கிறதுக்கு வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி யோசிக்கிறதுக்கு நான் டைம் கொடுக்குறதெல்லாம் நிறுத்திட்டேன். எதுவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. எனக்கும் வந்து ஆயிரம் வலிகள் வந்து இருக்குது, புரியுதுங்களா? இல்லை அப்படியெல்லாம் இல்லை. என்ன தான் நம்ம வந்து எப்படி தான் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே வலி வேதனைகள் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் இப்போ ஃபாலோ பண்ணுறது அதுதான். என்ன அப்படின்னா, இடம் கொடுக்கக்கூடாது. நான் இடம் கொடுக்க மாட்டேன். இனிமேல் வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு இடம்லாம் கொடுக்க மாட்டேன். அப்படி தான். அப்போ இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றப்போ செலவு பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது தீய வழியில் தான் போகக்கூடாது, ஓகேவா? நம்ம வந்து சின்ன சின்ன பொருட்கள் ஆர்டர் பண்ணேன். அதில் ஆர்டர் பண்ணதில் ஆல்ரெடி காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், காட்டினேன் வீடியோவில். ஓகேவா? இப்போ இன்றைக்கி என்னென்னு, ஆனால் என்ன ஆர்டர் பண்ணேன் ஆனால் என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஓகேவா? சரி ஓகே, நீ ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் ஒரு சைடாக பண்ணுவோம். ஏன்னா திரும்ப நான் வந்து அப்படியே பேக் பண்ணி தான் வைக்கிறேன். வச்சா தான், ஏன்னா இப்போ எடுக்கிற பொருள் எதுவுமே பண்ணல. எல்லாமே சரி ஊரில் போனதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி உள்ள பொருள் தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முடிஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி பேக் பண்ணிடுவேன். பார்ப்போம் என்ன பொருள் பண்ணுறேன். எல்லாம் சின்ன சின்ன பொருட்கள் தான். நேற்று நான் வீட்டில் இல்லாமல் இருக்கப்போ பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது என்னது? ஆ, என்ன பொருள் தெரியுமா? நெய் விளக்கு ஏற்றுறதுக்கு.
இது ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். டெய்லி வீட்டில் சாமிக்கு வந்து நெய் தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்தீங்களா? Daily okay. இது வந்து பிரயோஜனமான பொருள் தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இடையில போய் தேடினேன், கிடைக்கல. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இதுக்கு முன்னாடி சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு இருந்தேன். அங்கே வந்து தேடுறேன், கிடைக்கல. அதனால் இதை ஆர்டர் பண்ணிட்டேன். அப்போ இது வந்து திரும்ப பேக் பண்ண வேணாம், இது வந்து டெய்லி யூஸ் தான். அடுத்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பார்க்கலாம். இதை வந்து பேக் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது கர்டன் நினைக்கிறேன். நான் கர்டன் தான் ஆர்டர் பண்ணேன். அதோட ஷேப்பை பார்த்தா கர்டன் மாதிரி தான் இருக்குது. ம் கர்டன் தான். என்ன கர்டன் அப்படின்னு காட்டுறேன். அதாவது என்னுடைய கர்டன் வந்து என்னோடய டேஸ்ட் எப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இது நான் ஆல்ரெடி நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, கர்டன் வந்து இது ப ஒரு கர்டன் வாங்கினேன். அது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சென்டரில் வரும். அதாவது மூணு பாளி ஜன்னல், மூணு பாளி ஜன்னல்னு ஆகிறப்போ மூணு பாளினா மூணு டோர் இருக்கும்ல, அந்த ஜன்னல் பெட்ரூம் ஜன்னலுக்கு ரெண்டு சைடும் வந்து இது போடுறதுக்கு ஓகேவா. நடுஸில் வந்து நேற்றுக்கு ஒரு கர்டன் காட்டினேன் பாருங்கள், அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். அது வந்து சென்டரில் போடுறதுக்கு ஓகேவா. அப்படி தான் அது பண்ணியிருக்கிறேன். இது வந்து கர்டன் ஒன்றை மட்டும் ஓப்பன் பண்ணணும், ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சைடும் போடுறதுக்கு ஒரே மாதிரி தான் பண்ணியிருப்பேன். நல்லா இருக்குல்ல ரோஜா பூ சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்திரிச்சு காட்டுறேன். என்ன இவங்களுக்கு எந்திரிக்க முடியலையான்னு நினச்சிடாதீங்க, திட்டிடாதீங்க. எந்திரிச்சு காட்டுறேன். நல்லா இருக்கா? ரோஜா இலையும் ரோஜா பூவும். இதை வந்து ரெண்டு சைடும் போட்டுக்கணும். ரெண்டு சைடு போட்டு நடு நடுஸில் வந்து நான் நேற்றே காட்டினேன்ல, அதை போட்டுட்டோம் அப்படின்னா அதை போட்டால் சூப்பராக இருக்கும் பெட்ரூமு. சரியா? அதுக்காக வந்து இதில் வந்து இதில் எப்படின்னா சூரிய வெளிச்சம் வந்து உள்ளே வராது. எனக்கு அப்படி தாங்க இருக்கணும். எனக்கு நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டோர் ஓப்பன் பண்ணி ஒரு ஆஃப் ஹவர் ஓப்பன் பண்ணி போட்டுருவேன். போட்டுட்டு அப்புறம் வந்து அப்படி இருக்கிறப்போ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எல்லாம் போட மாட்டேன். பெட்ரூம் மட்டும் எனக்கு எனக்கு எப்போவுமே இருட்டாக இருக்கணும் பெட்ரூம். அதை மீறி வெளிச்சம் வருது அப்படின்னா எனக்கு வந்து லைட் வெளிச்சம் இருக்கணும். ஒரு சில லைட் வெளிச்சம் சாதா வெளிச்சம் இல்லை, ரொம்ப நான் முழிச்சு கண்ணை திறந்து முழிச்சிருக்கிறேன். ரூமில் வந்து என் ஃபுல் வந்து எனக்கு வந்து ஃபுல் நான் டைம் பாஸ் பண்ணுறது ஃபுல்லாக வந்து எனக்கு ஒரு வீட்டுக்குள்ளே எனக்கு ரொம்ப நான் டைம் யூஸ் பண்ணுறப்போ அறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கிச்சன். கிச்சன் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி நினைப்பேன். கிச்சன் வந்து பெருசாக இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், எல்லா பொருட்களுமே இருக்கணும். எந்த நேரம் வந்து எனக்கு இது தேவைப்படுது அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. எனக்கு எல்லாமே இருக்கணும் கிச்சனில். அந்த மாதிரி நானே செட் பண்ணிவிடுவேன். அது அது வந்து எனக்கு முன்னாடியே இருந்த ஒரு பழக்கம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவேன். கிச்சன் ஒன்று. நான் ரொம்ப நேரம் இருக்கிற வீட்டில் வந்து ரொம்ப நேரம் இருக்கிற இடங்கள். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம். பெட்ரூமில் தான் ரொம்ப ரொம்ப அதிகம் வந்து நான் பெட்ரூமில் தூங்கலாம் மாட்டேன். ஆனால் பெட்ரூமில் இருந்துட்டு தான் ஃபோன் நோண்டுறது, என்ன பண்ண பேசுகிறதா இருந்தாலும் சரி, என் வீட்டுக்கார்ட்ட சண்டை பிடிக்கணுன்னாலும் அப்படி தான், ஃபோன்லனாலும் அப்படி தான், எல்லாமே பெட்ரூம்லேயே இருந்து இது பண்ணி முடிச்சுப்பேன். சரியா? அதே மாதிரி என்ன அப்படின்னா மூணாவது இடம் வந்து சாமி ரூம். சாமி இருக்கிற இடத்துல வந்து டெய்லி வந்து நான் வந்து ரொம்ப நேரம் செலவு பண்ணுறது சாமி பூஜை பண்ணுற டைம் ஒன்று. அப்புறம் வந்து சும்மா எனக்கு டைம் பாஸ் ஆகலை, எனக்கு வந்து ஓகே வேலை இல்லை, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், ரொம்ப திங்க் பண்ணுறேன் அப்படின்னா அவர்கிட்ட வந்துருந்து பேசிகிட்டு இருக்கிறேன், சாமிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிற அந்த பேசிகிட்டு இருக்கிற அந்த டைமாக. அப்போ வந்து நிறைய பேர் கேட்பீங்க, அப்போ வீட்டில் வந்து வேறு எந்த இடமே யூஸ் இல்லையா, இந்த ஹாலு இதை இப்போ கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்க நான் இவ்வளோ தான். நான் ஹாலில் யூஸ் பண்ணுற டைம் வந்து ரொம்ப கம்மி. ஹாலுக்கெல்லாம் ரொம்ப டைம் வரவே மாட்டேன். வீட்டுக்கும் யாரும் வரமாட்டாங்க இல்லையா, ரொம்ப நேரம் வந்து பேச மாட்டோம்ல. யார் வந்தாங்க இருக்கிறாங்க பேசுகிறாங்கன்னா பரவாயில்ல, யாரும் வரமாட்டாங்க. அதனால ஹால் வந்து ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் ஹால் வந்து ரொம்ப அழ அழகாக வைக்கணும்னு விரும்புவேன். கர்டன் எல்லாம் போடணும், ரொம்ப சோஃபாலாம் ரொம்ப இதாக இருக்கணும். யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் ராயல் லுக்கில் இருக்கணும். நான் ராயல் ஃபேமிலியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் பேசுகிறத வச்சு ஐயோ இவங்க பெரிய அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் வந்து சாதாரண மிடில் கிளாஸ் தான். ஆனால் எனக்கு வந்து ராயல் லுக்கில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு ஆள். சரியா? அப்புறம் வந்து சிட் அவுட்டு, சிட் அவுட்டுலலாம் ரொம்ப நேரம் போய் இருக்க மாட்டேன்.
சில முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் டைம் பண்ணி, இப்போ அப்படியெல்லாம் இல்லை, டைமே இருக்காது. இருந்தால் அந்த டைமை இவ்வளோ இடம் தான் நான் யூஸ் பண்ணுற இடம். அதனால் வந்து இது வந்து பெட்ரூமுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த கர்டன் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம் ஓகே. இனி இப்படியே வந்து என்ன பண்ணிவிடுவேன் அப்படின்னா பேக் பண்ணி அப்படியே வச்சுருவேன். இது வந்து எப்போ என்னோடய வீட்டுக்கு நான் நான் போகிற வீட்டுக்கு அடுத்து ஜன்னலுக்கு வந்து இதுதான் என்னுடைய பெட்ரூமுக்குள்ளது. அப்புறம் வந்து லைக் பண்ணி வச்சுருக்கிறேன் ரெண்டு மூணு பொருட்கள். இதெல்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு பொருட்கள் வந்து லைக் பண்ணி வச்சுருக்கேன். கர்டன் வந்து மாடலில் ஹாலுக்குள்ள பொருட்களெல்லாம் ஆர்டர் பண்ணதுக்கு ரெடியாக லைக் பண்ணி வச்சுருக்கேன். இனி இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இனி வந்து அதை வந்து ல திரும்ப ஆர்டர் கொடுத்துருவேன் லைக் பண்ணதை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம் நாளைய வீடியோவில். பாய்ங்க.